இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு எண்கள் பாடத்தில் வரக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு 1.36 பார்க்கலாம். மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு 4 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு என்னென்னா 4 4 அடுக்கு, அதாவது படி என்னென்னா -3 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு தீர்வு எழுதுவோம். இப்போ படியில் வந்து குறை எண்ணாக இருக்கிறதுனால, அதாவது மைனஸாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், நம்ம அதை மிக எண்ணாக மாற்றுறதுக்காக 1 கீழ் 4 அடுக்கு 3 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இதை பின்னமாக மாற்றணும். அதாவது இது தொகுதியில் இருக்குது, தொகுதியில் இருக்கிறது பகுதிக்கு வந்துச்சுன்னா இந்த மைனஸ், அதாவது குறை எண்ணாக இருக்கிறது மிக எண்ணாக மாறிடும். அப்போ நம்ம என்ன செய்வோம், 1 கீழ் 4 அடுக்கு 3 இருக்கிறத 3 தடவை எழுதுவோம், எழுதிக்கலாம். இப்போ நம்ம பெருக்கணும்னா நாங்கள் 16, 16 நாங்கள் 64. அப்போ 1 கீழ் 64 இதுக்கான விடை. அடுத்த இரண்டாவதாக 1 கீழ் 2, 2இன் படி என்ன கொடுத்துருக்காங்கன்னா -3 கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இந்த இதில் இருக்கக்கூடிய அடுக்கு, அதாவது படி என்னென்னா குறை எண்ணா இருக்குது, இதை மிக எண்ணா கொண்டு போகிறதுக்கு பகுதியில் இருக்க இந்த எண்ணை நம்ம தொகுதிக்கு கொண்டு போவோம். தொகுதி கொண்டு போகும்போது 2இன் அடுக்கு 3 ஆயிரும். இது குறை எண் மிக எண்ணா மாறிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், 2 3 தடவை போடுவோம். 2இன் அடுக்கு 3 இருக்கிறதுனால 3 தடவை போடும்போது 2 4, 4 2 8, 8 இதுக்கான விடை. அடுத்ததாக மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். -2 அடுக்கு 5 பெருக்கல் -2 அடுக்கு -3 அப்படின்னு இருக்குது. இதுக்கு அடிமானம் சமமாக இருக்குது, அடுக்குகள் வேறையாக இருக்குது. அப்போ நம்ம அடிமானம் சமமாக இருந்த அடுக்குகள் வேறையாக இருந்தால் என்ன செய்வோம், நம்ம அடுக்குகளை கூட்டுவோம், அதனுடைய படியே கூட்டுவோம். இப்போ நம்ம அடிமானம் சமமாக இருக்கிறதுனால ஒரு தடவை எழுதிக்கலாம். -2ன்னு எழுதிட்டு இந்த அடுக்குகளை பக்கத்தில் பக்கத்தில் எழுதுவோம். கூட்டுறதுக்கு கூட்டல் குறி போட்டுட்டு எழுதுவோம். இது -3 இருக்கிறதுனால இதை ப்ராக்கெட்டில் போடுவோம். இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா -2, இந்த ப்ளஸ் மைனஸை பெருக்கணும்னா, அதாவது கூட்டுறதுக்காக வேண்டி கூட்டல் போட்டோம். ப்ளஸ் மைனஸ் பெருக்கும்போது மைனஸ், ப்ளஸ் மைனஸ் மைனஸாக இருக்கும். அப்போ 5 - 3 இந்த இடத்துல. அப்போ மைனஸ், அதாவது -2 போட்டுக்கலாம். போட்டுட்டு 5ல் 3 போயிடுச்சுன்னா 2 இருக்கும், அது மிக எண்ணில் இருந்திருக்கும். அப்போ 2இன் அடுக்கு 2. அப்போ -2 நம்ம 2 தடவை பெருக்கணும். பெருண்டை 2 பெருக்கும் போது 4 வருது. மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அதனால் அது ப்ளஸ் 4ஆகவே இருக்குது. அடுத்து நான்காவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3இன் அடுக்கு 2 வகுத்தல் 3இன் அடுக்கு -2. இங்கே மிக எண்ணா இருக்குது, இங்கே குறை எண்ணா இருக்குது. அப்போ நம்ம எதை என்ன செய்யணும், நம்ம பகுதியில் இருக்கிறதா தொகுதிக்கு கொண்டு போகணும். ஏற்கனவே தொகுதியில் ஒரு எண் இருக்குது, அதை நம்ம எழுதிக்கலாம். 3இன் அடுக்கு 2 பெருக்கல் போட்டுட்டு என்ன செய்யலாம், இதை நம்ம தொகுதி கொண்டு போகும்போது 3இன் அடுக்கு மிக எண்ணா மாறிடும், 2ஆக மாறிடும். -2ன்றது ப்ளஸ் 2ஆக மாறிடும். இப்போ நம்ம இதை என்ன செய்யலாம், 3இன் அடுக்கு 2 அப்படின்னு இருக்கிறத 3 பெருக்கல் 3 2 தடவை எழுதுறோம். திரும்ப இதையும் 3 பெருக்கல் 3 2 தடவை எழுதுவோம். இப்போ 3 3 9, இது பெருக்கல் 3 3 9 வரும். இது ரெண்டையும் நமக்கு பெருக்கும்போது 81. அடுத்ததாக எடுத்துக்காட்டு கணக்கு 1.37 பார்க்கலாம். விடையை அடுக்கு குறியீட்டில் சுருக்கி எழுதுக அப்படின்ட்டு 2 கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு பார்க்கலாம். 3இன் அடுக்கு 5 வகுத்தல் 3இன் அடுக்கு 8 அடுக்கின் அடுக்கு 5 பெருக்கல் 3இன் அடுக்கு -5 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தீர்வு எழுதலாம்.
கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 3 அடுக்கு 5 வகுத்தல் போட்டுட்டு 3 அடுக்கு 8 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராக்கெட்டில் 5 அடுக்கின் அடுக்கு 5 கொடுத்துட்டு பெருக்கல் 3 அடுக்கு மைனஸ் 5 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல்ல சரி பண்ணிக்கலாம். அது எப்படின்னா 3 அடுக்கு 5 வகுத்தல் இருக்கிறத இந்த வகுத்தலை நம்ம பின்ன வகுத்தலை எழுதிக்கிறோம். 3 அடுக்கு 8 போட்டுட்டு ப்ராக்கெட்டில் அந்த 5 அப்படியே எழுதிக்கலாம். 5 போட்டுட்டு பெருக்கல் போட்டு 3 அடுக்கு மைனஸ் 5 அப்படியே எழுதிட்டு வருவோம். அடுத்ததாக இப்போ நம்ம வகுத்தல் அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகள் வேறு வேறையாக இருந்தால் என்ன செய்யணும், நம்ம கூட்டுவோம், கழிப்போம். கழிக்கிறதுக்கு அடிமானம் சமமாக இருக்கிறதுக்கு 3 எழுதிட்டு அடுக்குகளை 5 மைனஸ் 8 போட்டுக்கலாம். கழிக்கிறதுக்கு அந்த 5 ப்ராக்கெட்டில் இருக்க வெளியே இருக்க அந்த 5 அப்படியே எழுதிக்கிறோம். பெருக்கல் 3 அடுக்கு மைனஸ் 5 அதை அப்படியே எழுதிட்டு வருவோம். அடுத்ததாக இதை நம்ம கழிக்கும்போது 3 அடுக்கு 5 மைனஸ் 8 கழிக்கும்போது நமக்கு 3 அடுக்கு மைனஸ் 3 கிடைக்கும். ஏன்னா அது மைனஸ் 8லேருந்து தான் வந்து மீதம் வரும். இப்போ இந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த அடுக்கின் அடுக்கை எழுதிக்கலாம். பெருக்கல் 3 அடுக்கு மைனஸ் 5 அப்படி எழுதிடுவோம். அடுத்ததாக இப்போ நம்ம இந்த அடுக்கின் அடுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, வெளியே ஒரு அடுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அப்படி இருந்துச்சுன்னா இது ரெண்டையும் நம்ம பெருக்கணும். பெருக்கிறதுக்கு 3 அடுக்கு மூவஞ்சு 15, இப்போ மைனஸ் 15 வரும். பெருக்கல் போட்டுட்டு இதை அப்படியே எழுதணும். இப்போ நம்ம பார்த்தோம்னா இது ரெண்டுக்கும் அடிமானம் சமமாக இருக்குது, அடுக்கள் வேறையாக இருக்குது. அப்போ அடிமானம் சமமாக இருக்கும்போது நம்ம பெருக்கல் அடிமானம் சமமாக இருக்கும்போது ரெண்டையும் கூட்டணும். அப்போ மைனஸ் 15 கூட்டல் போட்டுட்டு ப்ராக்கெட்டில் மைனஸ் 5 போட்டுக்கலாம். இப்போ அடுத்து 3 அடுக்கு மைனஸ் 15, இங்கே ப்ளஸ் மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 5 அப்படியே வரும். அப்போ அடுத்து என்னென்னா 3 அடுக்கு இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு மைனஸ் 15 மைனஸ் 5 கூட்டும்போது மைனஸ் 20 வரும். இதுக்கான விடை. ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா மைனஸ் 3 அடுக்கு 4 பெருக்கல் 5 கீழ் 3 அடுக்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் ஏதாவது அடிமானம் சமமாக இருக்குன்னா அடிமானம் சமமாக இல்லை. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இந்த மைனஸ் 3 அடுக்கு 4 இந்த மைனஸை மட்டும் நம்ம 4 தடவை பெருக்கிறோம். பெருக்கும்போது மைனஸ் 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 இந்த 4 தடவை நம்ம பெருக்கிறோம். 4 இருக்கிறதுனால அப்போ மைனஸ் மைனஸ் இது ரெண்டு இந்த மைனஸ் மைனஸ் பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்போ ப்ளஸ் மைனஸ் மைனஸாக இருக்கும். இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ இந்த மைனஸ் 3 அடுக்கு 4ன்றது 3 அடுக்கு 4 ஆயிரும். அதாவது ப்ளஸ் 3 அடுக்கு 4 ஆயிரும். பெருக்கல் போட்டுட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். அதாவது 5 அடுக்கு 4 வகுத்தல் 3 அடுக்கு 4ன்னு பிரிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிரும். மீதம் இருக்கிறது 5 அடுக்கு 4 மட்டும். 1.38 பார்க்கலாம். மைனஸ் 7 அடுக்கு எக்ஸ் ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் 7 அடுக்கு 5 is equal to minus 7 அடுக்கு 10 எனில் எக்ஸை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதான் இந்த எக்ஸினுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதுவோம். மைனஸ் 7 அடுக்கு எக்ஸ் ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் 7 அடுக்கு 5 is equal to minus 7 அடுக்கு 10ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு அடிமானம் எல்லாத்துலேயுமே சமமாக இருக்குது. அப்போ இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிறதுலேயும் அடிமானம் சமமாக இருக்குது. அப்போ நம்ம அடுக்களை கூட்டணும். கூட்டுறதுக்கு நம்ம வரிசை எடுத்து எழுதிடுவோம். எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் 5 எழுதிடுவோம். இதை அப்படியே வச்சுக்கலாம், திரும்ப எழுதிக்கலாம்.
அடுத்ததாக -7, இதை எக்ஸை மட்டும் தனியாக எழுதிக்கிடுவோம். அந்த 2 5ஐயும் கூட்டும்போது எக்ஸ் ப்ளஸ் 7ன்னு வந்துடுது. இங்கே அது அப்படியே இருக்கும். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது எக்ஸினுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இந்த படிகளை மட்டும் தனியாக எடுத்து எழுதலாம். அதாவது எக்ஸ் ப்ளஸ் 7 is equal to 10ன்னு இருக்குது. இதை மட்டும் எழுதிக்கிடுவோம். இப்போ நமக்கு எக்ஸினுடைய மதிப்பு வேணும் அப்படின்னா நம்ம இந்த 10லேருந்து 7 வலது பக்கமாக கொண்டு போனோம்னா கழிக்கலாம். கழிக்கும் போது 3 வரும். அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 3. அறிவியல் குறியீடுகளை ஒன்று சேர்க்க அப்படின்னு இரண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு என்னென்னா 7 பெருக்கல் 10 அடுக்கு 2 பெருக்கல் 5.2 10 அடுக்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டினை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். 7 பெருக்கல் 10 அடுக்கு 2 5.2 பெருக்கல் 10 அடுக்கு 7. இப்போ நம்ம இந்த எண்களை மட்டும் ஒரு பக்கமாக கொண்டு வந்துடுவோம். அதாவது 7ஐயும் 5.2ஐயும் ஒரு ப்ராக்கெட்டில் கொண்டு வருவோம். அடுத்து இந்த அடுக்குகளை 10 அடுக்குகளை தனியாக கொண்டு போகலாம். அதையும் பெருக்கல்ல தான் போடணும். இப்போ நம்ம இந்த 7ஐயும் 5.2ஐயும் நம்ம தனியாக எழுதி எடுத்து பெருக்கலாம். அதாவது புள்ளி இல்லாமல் முதல்ல பெருக்கிக்கிடுவோம். 52 7 7 2 14, மீதம் 1 இருக்கும். 7 35 1 36, 364 வருது. அப்போ 364 அப்படின்னா ஒரு இலக்கம் தள்ளி நம்ம புள்ளி வைப்போம். அப்போ 36.4 பெருக்கல். இங்கே அடிமானம் சமமாக இருக்குது, அதனால் 10 போட்டுக்கலாம். 10 போட்டுட்டு இது ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும், கூட்டணும். அப்போ 2 கூட்டல் 7 போட்டுக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் 36.4 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது 10 அடுக்கு 9 இருக்கும். இப்போ நமக்கு அறிவியல் குறியீடு அப்படின்னா முழு எண் பகுதியில் ஒரு எண்ணு தான் இருக்கணும். 1லேருந்து 9க்குள்ளே ஒரு எண்ணு தான் இருக்கணும். அப்போ 3 புள்ளி தான் எழுதுவோம். 3.64 அப்படின்னு எழுதிட்டு இந்த தசம இலக்கம் வந்து ஒரு இலக்கம் முன்னாடி வந்ததுனால நம்ம இங்கே 1 சேர்த்துக்குருவோம். அப்போ பெருக்கல் 10 அடுக்கு 10. 3.39 இரண்டாவது கணக்கு. 3.7 பெருக்கல் 10 அடுக்கு -5 2 பெருக்கல் 10 அடுக்கு -3 இரண்டையும் நம்ம பெருக்கணும். நம்ம தனியாக எடுத்து எழுதிக்கலாம். 3.7 பெருக்கல் 10 அடுக்கு -5 2 பெருக்கல் 10 அடுக்கு -3 இருக்குது. இப்போ நம்ம இந்த எண்களை ஒரு பக்கமாக கொண்டு வருவோம். ஒரு ப்ராக்கெட்டில் 3.7 பெருக்கல் 2, இந்த 10 அடுக்குகளை தனியாக கொண்டு வருவோம். -5 பெருக்கல் 10 அடுக்கு -3 அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம இது ரெண்டையும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா இரண்டையும் 3.7ஐயும் தனியாக எடுத்து எழுதி பெருக்கலாம். பெருக்கும்போது 2 14 4, மீதம் 1, 2 6 1 7, 7.4 வருது. 7.4 போட்டுக்கலாம். பெருக்கல் போட்டுட்டு இந்த 10 அடுக்கு அடிமானம் சமமாக இருக்கிறதுனால 10 அடுக்கு இங்கே -5 -3 இருக்குது. -5 கூட்டணும், அதனால் கூட்டல் போட்டுட்டு -3 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததில் 7.4 பெருக்கல் 10 அடுக்கு என்னென்னா -5, இங்கே ப்ளஸ்ஸை மைனஸை பெருக்கும்போது நமக்கு மைனஸ் ஆகும். அப்போ -5 -3 தான் இருக்கும். திரும்ப அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்கிறோம்னா 7.4 பெருக்கல் 10 அடுக்கு -8. இதை ஒன்றும் நம்ம மாற்றி எழுத தேவையில்லை, ஏன்னா முழு எண் பகுதியில் ஒரே ஒரு எண்ணு தான் இருக்குது. அதனால் இதுதான் வந்து இதுக்கான விடை.
அடுத்ததாக எடுத்துக்காட்டு கணக்கு 1.40 பார்ப்போம். திட்ட வடிவில் எழுதுகன்னு சொல்லி இரண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல 2.27 பெருக்கல் 10 அடுக்கு -4 கொடுத்துருக்காங்க. அதாவது 10 அடுக்கு பார்த்தோம்னா நமக்கு குறை எண்ணா இருக்குது. இப்போ நம்ம குறை எண்ணா இருக்கும்போது நம்ம தசம எண் பகுதியில் பார்க்கலாம். தசம எண் பகுதியில் 2 இலக்கம் இருக்குது. அப்போ 4, இங்கே ஒரு 2, 6 இலக்கம் வரணும். மொத்தம் 6 இலக்கம் வரணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ மொத்தம் எண்கள் எத்தனைனா 227. இது இங்கே எழுதிக்குவோம். இப்போ நமக்கு மைனஸ் குறை எண்ணா இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி, அதாவது 6 இலக்கம் வரணும்னா இன்னும் 3 0 சேர்க்கணும். அப்போ இங்கே மைனஸாக இருக்கிறதுனால நம்ம முன்னாடி சேர்க்கணும். 3 0 வந்து முன்னால் சேர்க்கணும் தசம எண் பகுதியில். அப்போ முழு எண் பகுதியில் 0. அப்போ 0.00227. இதுதான் வந்து இதுக்கான திட்ட வடிவம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒளியானது வினாடிக்கு 1.86 பெருக்கல் 10 அடுக்கு 5 மைல்கள் என்ற வேகத்தில் செல்லும் கேட்டிருக்காங்க. அதாவது 1.86 பெருக்கல் 10 படி என்னென்னா 5. இதை வந்து நம்ம திட்ட வடிவத்தில் மாற்றணும். மாற்றுறதுக்கு நம்ம முதல்ல இந்த 10 படி பார்ப்போம். 5 இருக்குது, 10 அடுக்கு 5 இருக்குது. அப்போ இது வந்து மிக எண்ணாக இருக்குது, மைனஸில் இல்லை மிக எண்ணாக இருக்கிறதுனால இந்த தசம புள்ளி இந்த பக்கமாக போகணும். அதாவது தசம புள்ளி இந்த பக்கமாக போகணும், 5 இலக்கங்கள் தள்ளி போகணும். அப்போ 1.86, 2 இலக்கம் தான் இருக்குது. இது 2, அதுக்கப்புறம் 3, 4, 5, 5 இலக்கம் வரணும். அதாவது தசம புள்ளிக்கு அடுத்தபடியாக 5 இலக்கம் வர்ற மாதிரி நம்ம எழுதணும். தசம புள்ளிக்கு அடுத்தபடியாக 2 இலக்கம் இருக்குது, நம்ம 3 0 சேர்த்துக்கிறோம். மைல்கள் எழுதிடுவோம். இன்னொரு முறையிலையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னென்னா 10 அடுக்கு 5, இது மிக எண்ணாக இருக்கிறதுனால நம்ம முழு எண் பகுதியில் பார்ப்போம். இங்கே ஒரு இலக்கம் இருக்குது. அப்போ 5 1 6. அப்போ நமக்கு முழு எண் பகுதியில் நமக்கு 6 இலக்கம் வர்ற மாதிரி எழுதணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 186 சேர்த்து எழுதுவோம். அப்போ 3 இலக்கம். அடுத்து இன்னும் 3 இலக்கத்துக்காக நம்ம 0 சேர்க்கிறோம். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். பக்கம் 43 வரக்கூடிய இவற்றை முயல்கள் கணக்காக பார்க்கலாம். அடுக்குகளை பயன்படுத்தி பின்வரும் எண்களை விரிவாக்கம் செய்க அப்படின்னு சொல்லிட்டு 4 எண்கள் கொடுத்துருக்காங்க. அதை முதல் கணக்கு பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8120. இதை விரிவாக்கம் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம எப்படி வாசிப்போமோ அது போல் எழுதிக்கலாம். எப்படின்னா 8000 கூட்டல் 100 கூட்டல் 20, அதாவது 10 இலக்கத்தில் 20 இருக்குது, ஒன்றாம் இலக்கத்தில் 0 இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த 0 போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன விரிவாக்கம் பண்ண போகிறோம்னா 8 பெருக்கல் 1000. 8000த்துக்கு நம்ம எப்படி பிரித்து எழுதுறோம்னா 8 பெருக்கல் 1000 கூட்டல் போட்டுட்டு அப்புறம் 1 பெருக்கல் 100, ஒரு 100 இருக்கிறதுனால. அடுத்ததாக 2 பெருக்கல் 10, அந்த பூஜ்ஜியத்துக்கு நம்ம எழுதணும் 0 பெருக்கல் 1 அப்படின்னு. அடுத்து என்ன செய்யணும்னா 8 பெருக்கல் 10 அடுக்கு 3 எழுதுகிறோம். 3 0 இருக்கிறதுனால 3 எழுதுகிறோம் 1000த்துக்கு. அடுத்ததாக 1 பெருக்கல் 10 அடுக்கு 2 கூட்டல் அடுத்து 2 பெருக்கல் 10 அடுக்கு ஒரு 0 இருக்கிறதுனால 1 போடுறோம். கூட்டல் இங்கே 0 பெருக்கல் 10 அடுக்கு 0 அப்படி எழுதணும். அது பார்ப்போம். 20305. இதை நம்ம விரிவாக்கம் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம சொல்கிற மாதிரி எழுதிக்கிறோம். அதாவது 20,000 கூட்டல் இங்கே 1000த்தின் இலக்கத்தில் 0 இருக்குது, இருந்தாலும் நம்ம 0 மட்டும் போட்டுக்கிடுவோம். பெருக்கல் 100இன் இலக்கத்தில் 3 இருக்குது, அப்போ 300 கூட்டல் 0 போட்டுக்கிடுவோம். ஒன்றின் இலக்கத்தில் 5 இருக்குது. இப்போ நம்ம இது 10,000 இருக்கிறதுனால 2 பெருக்கல் 10,000. அடுத்து 1000 இலக்கத்தில் 1 இல்லை, அதனால் 0 பெருக்கல் 1000 போட்டுக்கிடுவோம், இல்லைனாலும் போடலாம். அடுத்து 3 பெருக்கல் 100. அடுத்து 0 பெருக்கல் 10ஆம் இலக்கத்தில் இல்லைனாலும் நம்ம போட்டுக்கிடுவோம். 5 பெருக்கல் 1. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம்னா 10இன் அடுக்காக எழுதணும். 2 பெருக்கல் 10இன் அடுக்கு 4, 4 0 இருக்கிறனால. அதே போல் 0 பெருக்கல் 10இன் அடுக்கு 3 கூட்டல் 3 பெருக்கல் 10இன் அடுக்கு 2. அடுத்ததாக 0 பெருக்கல் 10இன் அடுக்கு 1 பெருக்கல் இங்கே 5 பெருக்கல் 10இன் அடுக்கு 0. பார்ப்போம். மூன்றாவது என்னென்னா 3652.01. இப்போ நம்ம இதை விரித்து எழுதுவோம். விரித்து எழுதுறதுக்கு 3000 கூட்டல் 600 கூட்டல் 50 கூட்டல் 2. அதுக்கப்புறம் இங்கே தசம புள்ளியில் இருக்கிறத நம்ம எப்படி விரிக்கணும் அப்படின்னா 10இல் ஒன்றுகள் 100இல் ஒன்றுகள், தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கிறத. அப்போ பூஜ்ஜியத்தை என்ன செய்யணும்? பூஜ்ஜியத்துக்கு கீழ் 10, இது 10இல் ஒன்றுகள், 100இல் ஒன்றுகளை 1இன் கீழ் 100 அப்படி எழுதிக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பில் 3 பெருக்கல் 1000 கூட்டல் 6 பெருக்கல் 100 கூட்டல் 5 பெருக்கல் 10 கூட்டல் 2 பெருக்கல் 1. இங்கே அதை அப்படியே எழுதுவோம் திரும்ப 1 கீழ் 100. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்னா 3 பெருக்கல் 1000 அப்படின்றத 3 பெருக்கல் 10இன் அடுக்கு 3ன்னு எழுதுவோம். அடுத்ததாக 6 பெருக்கல் 10இன் அடுக்கு 2. அடுத்ததாக 5 பெருக்கல் 10இன் அடுக்கு 1 கூட்டல் 2 பெருக்கல் 10இன் அடுக்கு 0 போட்டுட்டு இந்த 10இல் ஒன்றுகள் எப்படி எழுதணும் அப்படின்னா 0 பெருக்கல் 10இன் அடுக்கு -1ன்னு எழுதுகிறோம். ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால -1. அடுத்ததாக கூட்டல் 1 பெருக்கல் 10இன் அடுக்கு -2. நான்காவது பார்க்கலாம். நான்காவது 9426.521 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை விரித்து எழுதுவோம். 9000 கூட்டல் 400 கூட்டல் 20 கூட்டல் 6 கூட்டல் இது 10இல் ஒன்றுகள் 100இல் ஒன்றுகள் 1000இல் ஒன்றுகள். அதனால் 5இன் கீழ் 10 கூட்டல் 2இன் கீழ் 100 கூட்டல் 1இன் கீழ் 1000. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் 9 இன்ட்டு 9 பெருக்கல் 10இன் அடுக்கு 3. அடுத்ததாக 4 பெருக்கல் 10இன் அடுக்கு 2. அடுத்து 2 பெருக்கல் 10இன் அடுக்கு 1. அடுத்து 6 பெருக்கல் 10இன் அடுக்கு 0. அடுத்து அந்த 10இல் ஒன்றுகளுக்கு என்ன எழுதணும்னா 5 பெருக்கல் 10இன் அடுக்கு -1. அடுத்ததாக 2 பெருக்கல் 10 அடுக்கு -2. அடுத்ததாக 1 பெருக்கல் 10 அடுக்கு -3. பக்கம் 44 வரக்கூடிய இவற்றை முயல்க கணக்கை பார்க்கலாம். பின்வரும் விதிகளை சரிபார்க்க அப்படின்னு சொல்லிட்டு 3 விதிகள் கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன விதி கொடுத்துருக்காங்கன்னா ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் பியின் அடுக்கு எம் கொடுத்துட்டு அடுத்து ஏபியின் அடுக்கு எம் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு அடிமானம் வேறு வேறையாக இருக்குது, அதனுடைய அடுக்குகள் சமமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை சரி பார்க்குறதுக்கு ஏயினுடைய மதிப்பு 5ஆகவும் பியினுடைய மதிப்பு 3ஆகவும் எம்னுடைய மதிப்பு 2ஆகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏ இருக்க இடத்துல நம்ம என்ன செய்யலாம், 5 போட்டுக்குருவோம். அதனுடைய அடுக்கு எம், எம்னுடைய மதிப்பு 2ன்னு வச்சுருக்கோம். பெருக்கல் போட்டு பியினுடைய இடத்துல 3 எழுதிக்கலாம். அதனுடைய அடுக்கு எம், அதனால் 2 எழுதிக்கணும். Is equal to போட்டு ஏஐயும் பியையும் பக்கத்தில் எழுதணும். அதாவது 5 பெருக்கல் 3 போட்டுட்டு ஒரே அடுக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ 2 போட்டுக்கணும். இப்போ நம்ம பெருக்கி பார்க்கலாம். 5 அடுக்கு 2 அப்படின்னா 5 இன்ட்டு 5, 5 இன்ட்டு 5, இங்கே 3 பெருக்கல் 3, இங்கே என்னென்னா 15, 5 3 பெருக்கணும்னா 15 அடுக்கு 2ன்னு வந்துடும். இப்போ அடுத்ததாக 5 25, இங்கே பெருக்கல் இங்கே 9 இருக்கும், 3 9. இங்கே என்னென்னா 15 15, 15 வந்து 2 தடவை எழுதணும். 15 பெருக்கல் 15. இப்போ இங்கே 25ஐயும் 9ஐயும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 225 கிடைக்கும். அதே போல் 15 15 பெருக்கணும்னாலும் 225 கிடைக்கும். அதாவது இடது பக்கம் வலது பக்கமும் நமக்கு சமமான விடை வர்றதுனால இந்த விதி சரிபார்க்கப்பட்டது. அப்போ ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் பியின் அடுக்கு எம் is equal to ஏபியின் அடுக்கு எம், இரண்டும் சமமானது. அடுத்ததாக இரண்டாவது விதி பார்க்கலாம். ஏயின் அடுக்கு எம் வகுத்தல் பியின் அடுக்கு எம், இது ரெண்டையும் தனித்தனியாக எழுதியிருக்காங்க. திரும்ப பிராக்கெட்டில் ஏ பி ரெண்டையும் போட்டு வகுத்தல் எம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே சமமான விடை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இதனுடைய படி, அதாவது அடிமானம் வேறு வேறையாக இருக்குது, அடுக்குகள் சமமாக இருக்குது, அதையும் நம்ம கவனிக்கணும். இதுக்கான மதிப்பு நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா ஏயின் மதிப்பு 10ஆகவும் பியினுடைய மதிப்பு 5ஆகவும் எம்னுடைய மதிப்பு 2ஆகவும் எடுத்துக்கலாம். இப்போ ஏ இருக்கிற இடத்துல நம்ம 10 போட்டுக்கிறோம். 10 அடுக்கு எம், அப்போ 2 எழுதிக்கலாம். வகுத்தல் பியினுடைய மதிப்பு 5, இப்போ 5 அடுக்கு 2 போட்டுக்கலாம். எம் இருக்கிற இடத்துல 2. அடுத்து ப்ராக்கெட் போட்டுக்கலாம். 10 கீழ் 5, இங்கே 2 போட்டுக்கலாம். இப்போ நமக்கு 10 அடுக்கு 2 அப்படின்னு சொன்னால் நமக்கு 100 வரும். 10 10 100. இங்கே 5 5 20, 5 5 25. இங்கே ரெண்டையும் நம்ம அடித்து சுருக்க முடியும். அதாவது ஓரஞ்சு 5 இரஞ்சு 10, அதாவது அடிக்கலாம். ஓரஞ்சு 5 2 5 10. அப்போ 2 அடுக்கு 2 இருக்கும். இப்போ நம்ம இங்கே பார்ப்போம், அங்கேயே அடிக்க முடியும் நம்மளால். அதாவது முதல்ல எடுத்து எழுதிக்கலாம், அடுத்த ஸ்டெப்பில் பண்ணுவோம். 25, இங்கே 2 4, அதாவது 2 2 பெருக்கணும், 2 அடுக்கு. இப்போ இதை நம்ம அடித்து சுருக்கலாம். ஒரு அதாவது 4 25 இருக்கும். இங்கே ஒரு 25 25, இங்கே 4 25 100. அப்போ இங்கே 4 வருது. இடது பக்கமாக 4, இங்கே 2 4, 2 2 பெருக்கும்போது 4. அப்போ ரெண்டு பக்கமே நமக்கு சமமான விடை கிடைச்சிருச்சு. அப்போ அவங்க சொன்னது என்னென்னா ஏயின் அடுக்கு எம் பியின் அடுக்கு எம் is equal to ப்ராக்கெட்டில் ஏ பி. இது வந்து சரிபார்க்கப்பட்டது. அதாவது அடிமானம் வேறு வகையாக இருந்தாலும் அடுக்கள் ஒரே மாதிரி இருக்குது. இந்த விதி வந்து நமக்கு சரிபார்க்கப்பட்டது.
மூன்றாவதாக பூஜ்ஜிய அடுக்கு விதி கொடுத்துருக்காங்க. ஏ அடுக்கு 0 = 1, அதாவது அதனுடைய அடுக்கு வந்து பூஜ்ஜியமாக இருந்தாலும் 1 விடை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏயினுடைய மதிப்பு 5 எடுத்துக்கணும். அப்போ ஏயின் அடுக்கு 0 = அதாவது 5இன் அடுக்கு 0 அப்படி வச்சுக்கோங்க. ஏயினுடைய மதிப்பு 5னா ஏ இருக்கிற இடத்துல 5 போட்டிருக்கோம். இப்போ 5இன் அடுக்கு 0 அப்படிங்கிறத நம்ம 2 - 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அதாவது 2 2 கழிச்சோம்னா நமக்கு 0 வராதனால அப்படி பிரித்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம இதை தனித்தனியாக எழுதுவோம். எப்படின்னா 5இன் அடுக்கு 2 ப்ளஸில் இருக்குது, இது வந்து மிகை முழுக்களாகவும் பெருக்கல் 5இன் அடுக்கு -2ஆகவும் பிரிச்சுக்கலாம். அடுத்ததாக என்ன எழுதணும்னா 5இன் அடுக்கு 2, இங்கே 5இன் அடுக்கு -2 அப்படின்றத வகுத்தல் கொண்டு போவோம். வகுத்தலில் கொண்டு போது இதுவும் மிகை முழுக்களாக மாறிடும். அப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்யலாம் அப்படின்னா 5 5 25, 25 இதுக்கும் 25 வரும். அப்போ நம்ம இது ரெண்டையும் அடித்தோம்னா நமக்கு 1ன்ற விடை கிடைக்கும். பூஜ்ஜிய அடுக்கு விதி சரியாக இருக்கப்பட்டது. அதாவது ஏயின் அடுக்கு 0 = 1. பக்கம் 46 இருக்கக்கூடிய இவற்றை முயல்க கணக்கில் பார்க்கலாம். யுரேனஸ் கிரகத்தின் எடை 8.68 பெருக்கல் 10⁻²⁵ கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து திட்ட குறியீட்டில் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ 8.68 10 அடுக்கு எத்தனைன்னா 25 கிலோகிராம். இதை நம்ம திட்ட குறியீட்டில் எழுதணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10 அடுக்கு இல்லாமல் எழுதணும். இப்போ நம்ம இதை கவனிக்கணும். இந்த அதாவது 10 அடுக்கு 10 படி என்ன இருக்குன்னா 25 இருக்குது. இது வந்து மிக எண்ணாக இருக்கிறதுனால நம்ம முழு எண் பகுதியை பார்க்கணும். முழு எண் பகுதியில் பார்க்கும்போது ஒரு இலக்கம் இருக்குது. அப்போ 25ஓட 1 சேர்த்தோம்னா 26. 26 முழு எண் பகுதியில் 26 இலக்கம் வர்ற மாதிரி நம்ம எழுதணும். அப்போ 8.68 முதல்ல எழுதிக்கலாம். முழு எண் பகுதியில் 8.68, அப்போ 868. அப்போ நமக்கு 26 இலக்கம் வர்றதுனா வர்ற மாதிரி எழுதணும்னா இங்கே 3 இலக்கம் எழுதியாச்சு. மீதம் இன்னும் 23 0 சேர்க்கணும். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23. இதை கிலோகிராம் எழுதுருவோம். இதை வந்து திட்ட குறியீட்டில் எழுதுமுறை. இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறிவியல் குறியீட்டில் எழுதுகன்னு சொல்லிட்டு 3 எண்கள் கொடுத்துருக்காங்க. முதல்ல 0.000012005 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அறிவியல் குறியீட்டில் எழுதணும் அப்படின்னா நம்ம இந்த புள்ளியை வந்து நம்ம புள்ளிக்கு முன்னாடி முழு எண் பகுதியில் 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண் ஒரே ஒரு எண் மட்டும் போடணும். அப்போ நம்ம இந்த இடத்துக்கு நம்ம புள்ளியை மூவ் பண்ணி கொண்டு வரணும். இந்த இடத்துல 1க்கு அடுத்தபடியாக அப்போ 1.2005 எழுதிடலாம். எழுதிட்டு பெருக்கல் போட்டுட்டு இந்த புள்ளி எத்தனை இலக்கம் நகர்ந்து வந்துச்சோ அத்தனை 10இன் படியே எழுதணும். அப்போ இந்த தசம புள்ளி எத்தனை இலக்கம் நகர்ந்து வந்திருக்கு? 1 2 3 4 5. 5 வந்துருக்கு. வந்தது தசம புள்ளி இருக்க பக்கம், அதாவது தசம பக்கமாக வந்ததுனால நம்ம மைனஸ் போடுறோம், -5. இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4312.345. இதை வந்து அறிவியல் குறியீட்டில் எழுதணும்னா இந்த புள்ளி தசம புள்ளி நமக்கு எங்கே போடணும்? முழு எண் பகுதியில் போகணும். இங்கே இருக்க புள்ளி இங்கே வரணும். அதாவது நமக்கு முழு எண் பகுதியில் ஒரே ஒரு எண் தேவை. அதனால் 4 மட்டும் எடுக்கிறோம். 4 போட்டுட்டு புள்ளி வச்சுட்டு அந்த எண்களை அப்படியே வரிசையாக எழுதுவோம்.
3 4 5 சேர்த்து எழுதியாச்சு. பெருக்கல் போட்டுட்டு இந்த புள்ளி எங்கேருந்து எங்கே போச்சு அப்படின்னா இடது பக்கமாக போயிருக்கு. 1 2 3, 3 இலக்கம் தள்ளி போயிருக்கு. அது முழு எண் பகுதியில் போனதுனால நம்ம இதை மிகை எண்ணில் போடணும். அதாவது மைனஸ் போடக்கூடாது, ப்ளஸில் 3 போடணும். அடுத்ததான் மூன்றாவது பார்ப்போம். 0.10524. இதை வந்து நம்ம அறிவியல் குறியீட்டில் எழுதணும். எழுதுறதுக்கு இந்த புள்ளி எங்கேருந்து இந்த புள்ளி தசம புள்ளி 1க்கு முன்னாடி வந்தால் போதும், நமக்கு ஒரு இலக்கம் கிடைச்சா போதும் முழு எண் பகுதியில். அதனால் 1.0524 எழுதிக்கிறோம். எழுதிட்டு இது ஒரு இலக்கம் மட்டும் தசம பகுதியில் போனதுனால நம்ம பெருக்கல் போட்டுட்டு 10 அடுக்கு -1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இதான் வந்து அறிவியல் குறியீடு.